ஹலோ நண்பர்களே, பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து ஆடி திருவிழா ரொம்ப கோலாகலமாக நடக்குது. ரொம்ப அற்புதமாக நடக்குது. பார்க்கவே ரொம்ப சிறப்பாக இருக்குது. பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக ஒவ்வொருத்தரும் வீடு வீடாக சென்று மாலை அடித்து அவங்கள எல்லாரும் வந்து கூழ் பானை தலையில் சுமந்தபடி வீதி வீதியாக சென்று எல்லா வீட்டுக்கும் போயிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு ஒற்றுமையாக போயிட்டு அவ்வளோ அற்புதமாக கூழ் ஊற்றி கொண்டாட்டத்தை நீங்கள் பார்க்கணும். பாருங்கள், இளசுகள், குழந்தைகள், இளைஞர்கள், மகளிர் எல்லாருமே மிக சிறப்பாக இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டாங்க. பாருங்கள், ஒருத்தர் உற்சாகமாக டான்ஸ் கூட ஆடுறாரு. காரணம் என்னென்னா, அவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. திருமணம் ஆகணும்னு சொல்லிட்டு பாவம் கூழ் பானை எடுக்கிறாரு. கண்டிப்பாக இந்த வருஷத்தில் அவருக்கு திருமணம் ஆகிடும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு பெண்ணாக அமையட்டும். பாருங்கள், எங்கள் ஊர் அம்மன் கோயில் அந்த எல்லாரும் கொண்டு வந்து கூழ் பானையை வச்சுட்டு எல்லோரும் வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. தேங்காய் எல்லாம் உடச்சி எல்லாம் சந்தோஷமாக உற்சாகமாக வீட்டில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும், பண பிரச்சனைகள் இருந்தாலும், பல பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து மிக சந்தோஷமாக உற்சாகமாக மேலே அடித்து நல்ல ஒரு திருவிழாவை போல் கொண்டாடுறாங்க. ஆடி திருவிழா. பாருங்கள், இவர் தான் இந்த ஏரியாவில் டான். அதனால தான் இவரை வந்து எல்லாரும் முழுசாக வீடியோ எடுக்க சொல்கிறாங்க. அதையும் நம்ம எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்து பாருங்கள், எல்லாருக்கும் கூழ் வந்து ஊற்றி குடிக்க வைக்கிறாங்க. இது போல் குடித்தா தான் கூழ் குடிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், ஒவ்வொருத்தரும் கையேந்தி கூழ் வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப உற்சாகமாக சாப்பிட்றாங்க. இதில் வந்து உடம்புக்கும் நல்ல ஒரு விஷயம், உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. அது இல்லாமல் சக்தி வேறு. ஒருத்தர் பாரு, எங்கள் வீட்டில் வந்து சொம்பில் குடிக்க மாட்டோம், கையில் குடிக்க மாட்டோம், மொத்தமாக அன்னக்குடியில் கொடுத்துங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டார். இருக்கிற எல்லா கூழும் முக்கால்வாசி அவர் கொடுத்துட்டோம். எல்லோரும் பாருங்கள், ஜாலியாக இருக்கிறோம். நீங்களும் வந்து எங்கள் ஊரில் எப்படி நடந்ததுன்னு எங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்படி இருக்குதுன்றத நாங்களும் எதிர்பார்ப்போம். சொல்லுங்கள். நன்றி.